இலங்கையில் இடம்பெற்ற 30 ஆண்டு கால கொடூர யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த முன்னாள் படை வீரர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. ஆனால் அப்பாவி பலஸ்தீனியர்களை கொன்று குவிக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஆதரவளித்து வருகிறது. அவ்வாறெனில் இலங்கை இராணுவத்துக்கு ஒரு நீதி, இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஒரு நீதியா என்று முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கேள்வி எழுப்பினார். களுத்துறையில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர்,
ලංකාවේ අතරම 30 අවුරුදු කුරිරු යුද්ධය අවසන් කරපු අපේ ශවේන්ද්‍ර සිල්වා, වසන්ත කරනාගොඩ, තාගේ ජගත් ජයසූරිය යන කීර්තිමත් හමුදා නායකයින්ට විරුද්ධව අද එක්සත් රාජධානිය සම්බාධක පනවලා. මං අහනවා එක්සත් ජාතිකගේ සංවිධානයෙන් දැන් මේකේ මානව අයිතිය කැඩුවා නම් ඔය රාජ්‍ය මම අහනවා බ්‍රිතාන්‍ය මහා කොමසාරිස් කාර්යාලයේ කොමසාරිස්තුමාගෙනුත් මේ රටේ මේ යුද්ධයේදී මේවට විරුද්ධව සම්බාධක පනවනවා නම් අද ඔබලාගේ ඇස් දෙක පනා පිටින් ජාත්‍යන්තර මාධ්‍ය සියල්ල පෙන්වා දෙන පරිදි මේ ඊශ්‍රායලය ගිහිල්ලා ගාසාවල මිනී මරණ එක ගැන මොකද කියන්නේ? ඒ යුද හමුදා නායකයෝ ඇතුළු ඒ රාජ්‍ය නායකයින්ට විරුද්ධව ගන්න ක්‍රියාමාර්ගය මොකක්ද?
30 ஆண்டுகால கொடூர யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த முன்னாள் படை வீரர்களுக்கு எதிராக பிரித்தானியா தடை விதித்துள்ளது. இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றுள்ளதென்றால் காசாவில் உள்ள அப்பாவி மக்களை இஸ்ரேல் கொன்று குவிப்பது மனித உரிமை இல்லையா என்று பிரித்தானியாவிடம் கேட்கின்றேன். இஸ்ரேல் படை வீரர்களுக்கும் அரச தலைவர்களுக்கும் எடுக்கப் போகும் நடவடிக்கை என்ன? காசாவில் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களில் 70% பெண்கள் மற்றும் சிறுவர்கள் ஆவர். இவ்வாறு அராஜகத்தில் ஈடுபடும் இஸ்ரேல் இராணுவத்துக்காக பிரித்தானியா 1 பில்லியனுக்கும் அதிக உதவிகளை வழங்கி இருக்கிறது. தமது நாடு பொருளாதார நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ள நிலையில் மக்களுக்கு நிவாரணத்தை வழங்காது இஸ்ரேல் இராணுவத்துக்கு உதவி கொண்டிருக்கும் பிரித்தானியாவே இவ்வாறு எமது படையினருக்கு எதிராக தடை விதித்துள்ளது. சிறுவர்களையும் பெண்களையும் கொன்று குவிக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கு எதிராக விதிக்கப்படாத தடை எதற்காக இலங்கை இராணுவத்துக்கு மாத்திரம் விதிக்கப்பட வேண்டும்? பக்க சார்பாக செயற்படும் பிரித்தானியாவின் செயற்பாட்டை கடுமையாக கண்டிக்கின்றோம் என்றார்.